உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கிய அரசியல்வாதி கைது. வடக்கு கிழக்கு அரசியலில் திடீர் திருப்பம். ஆட்சியை இழக்கும் தமிழரசுக் கட்சி. முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்கவிற்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. சிசுவுக்கு எமனாக மாறிய பலாப்பழம். கர்ப்பிணி தாயிற்கு நேர்ந்த துயரம். முச்சக்கர வண்டி சாரதியை பாதணியால் தாக்கிய பெண் காலில் விழுந்து மன்னிப்பு. அமெரிக்காவில் இஸ்ரேலிய ஆதரவாளர்களை தீ வைத்து எரிக்க முயற்சி. சம்பவத்தால் அதிர்ச்சி.
இனி விரிவான செய்திகள்.
தலவாக்கலை லிந்துலை நகர சபையின் முன்னாள் தலைவர் அசோக சேபால கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் இன்று அவர் கைது செய்யப்பட்டார். குறித்த நகர சபைக்கு சொந்தமான வர்த்தக நிலையம் ஒன்றை குத்தகைக்கு வழங்கும் ஏலத்தின் போது அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்படுத்தியமை தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏல சட்டத்தின் போது அதிக விலைக்கு ஏலம் கேட்டவருக்கு பதிலாக குறைந்த விலைக்கு ஏலம் கேட்டவருக்கு சம்பந்தப்பட்ட வர்த்தக நிலையம் வழங்கியதன் மூலம் அரசாங்கத்திற்கு 2.38 மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்திய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்புகளுக்கிடையே கொள்கை ரீதியான இணக்கத்தை ஏற்படுத்தும் ஒப்பந்தம் ஒன்று இன்றைய தினம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நகரில் உள்ள தனியார் விடுதியில் இன்று இடம்பெற்ற நிகழ்வில் குறித்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அதன் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் அதன் செயலாளர் நாகலிங்கம் ரெட்னலிங்கமும் கையொப்பமிட்டனர். ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வில் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திரன், நானா ஸ்ரீகாந்தா, போனா ஐங்கரநேசன், MK Sivajilingam, ENR Saravanabavan, காணா அருந்தவபாலன், காணா நாவலனும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் தர்மலிங்கம் சித்தார்த்தன், கோவிந்தன் கருணாகரம், சுரேஷ் பிரேமச்சந்திரன், முருகேச சந்திரகுமார், நாகலிங்கம் ரட்னலிங்கம், பாவனா கஜதீபன், காணா சர்வேஸ்வர ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்புகளிடையே தொடர்ச்சியாக நடைபெற்ற சந்திப்புகளைத் தொடர்ந்து இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி முன்னிலையில் உள்ள சபைகளில் ஆட்சி அமைக்கலாம் என்று கூறிய நிலையில் தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கிடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டமையானது இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைப்பதை கேள்விக்குட்படுத்தியுள்ளதாகவே கூறப்படுகிறது. அவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைக்க வேண்டுமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தியுடன் கூட்டு சேர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அதற்கும் தமிழரசுக் கட்சி தயங்காது என்று அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. அவருக்கு இடைக்கால உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யும் உரிமை இல்லை என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தீர்ப்பில் மேன்முறையீடு செய்வது இயல்பான உரிமையல்ல, சட்டத்தால் தெளிவாக அனுமதி தரப்பட்டிருக்க வேண்டும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ரவி கருணாநாயக்க மற்றும் தொழிலதிபர் அர்ஜுன் அலோசியஸ் ஆகியோர் 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி முதல் செப்டம்பர் வரை 1.1 கோடியை வாடகை மற்றும் அவர்களுடைய நன்மைகளுக்காக பயன்படுத்தினார்கள் என்பதற்கிணங்க ஊழல் மற்றும் மோசடி விசாரணை ஆணைக்குழுவால் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. அமைச்சர்களின் மீது ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர முடியாது என்றும் அரசியலமைப்பில் உள்ள பரஸ்பர முரண்பாடான வரையறைகள் காரணமாக வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் ரவி கருணாநாயக்க மற்றும் தொழிலதிபர் அர்ஜுன் அலோசியஸ் வாதிட்டனர். இந்த விவாதத்தை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. அதனை எதிர்த்து ரவி கருணாநாயக்க மேன்முறையீடு செய்திருந்தார். ஆனால் குற்றவியல் வழக்குகளில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்படும் வரை மட்டுமே மேல்முறையீடு செய்ய முடியும் என்றும் இடைக்கால உத்தரவுகளை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இயலாது என்றும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கேகாலையில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த கர்ப்பிணி பெண் ஒருவரின் வயிற்றில் பலாப்பழம் விழுந்ததில் கருவில் உள்ள சிசு உயிரிழந்துள்ளது. கடந்த 29ஆம் தேதி இரவு திரணியகல லிகினியகல பகுதியில் வீட்டில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இரவு 11 மணியளவில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த 33 வயதுடைய 5 மாத கர்ப்பிணி பெண் ஒருவரே இந்த துயர சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக வீட்டிற்கு அருகில் இருந்த பலாமரத்திலிருந்து பலாப்பழம் ஒன்று வீட்டின் கூரையை உடைத்து தாயின் வயிற்றில் விழுந்துள்ளது. வேதனை மிகுதியால் துடித்த தாயார் உடனடியாக தரணியகல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் வயிற்றில் இருந்த சிசுவின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. தாய் மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டி சாரதியை வழிமறைத்து தகராறில் ஈடுபட்ட இளம்பெண் அவரை செருப்பால் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் பின்னர் பெண்ணும் கணவரும் முச்சக்கர வண்டியின் சாரதியின் கால்களை பிடித்து மன்னிப்பு கோரியுள்ளனர். இந்தியாவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவின் பெங்களூரு பெல்லந்தூரில் தனது ஸ்கூட்டர் மீது முச்சக்கர வண்டி உரசியதால் இளம்பெண் ஆத்திரமடைந்துள்ளார். ஹிந்தி மொழியில் முச்சக்கர வண்டி சாரதியை இளம்பெண் திட்டியதுடன் தனது செருப்பால் சாரதியையும் தாக்கியுள்ளார். இதை முச்சக்கர வண்டி சாரதி தனது கையடக்க தொலைபேசியில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். அத்துடன் முச்சக்கர வண்டி சாரதி கொடுத்த முறைப்பாட்டிற்கு அமைவாக வடமாநில பெண் மீது தான் தவறு உள்ளது என்பதை கண்டுபிடித்து அவரை கைது செய்த பின்னர் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இதனையடுத்து வடமாநில பெண்ணும் அவரது கணவரும் முச்சக்கர வண்டியின் சாரதியின் காலில் விழுந்து மன்னிப்பு கோரியுள்ளனர். இந்த வீடியோ காட்சியானது தற்போது வைரலாகியுள்ளது. அமெரிக்காவின் கொலராடோவின் போல்டரில் இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கு ஆதரவாக மக்கள் கூடியிருந்த பகுதியில் நபரொருவர் தீமூட்டி மக்களை எரிக்க முயன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நபரொருவர் எரியக்கூடிய திரவத்தை கொண்ட போத்தல்களை வீசினார். அது தரையில் விழுந்து வெடித்ததும் தீப்பிழம்புகளாக வெடித்த நிலையில் சம்பவத்தில் பலர் காயமடைந்தனர். இது தொடர்பில் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்த AFP அதிகாரிகள் இது பயங்கரவாத செயல் என தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் எகிப்தை சேர்ந்த முகமது சப்ரி சுலைமான் என்ற 45 வயது நபர் என்றும் இவர் 2023 விசா காலாவதியான போதிலும் தொடர்ந்து அங்கு தங்கியிருந்தார் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளது. இதேவேளை எரிபொருள் நிரம்பிய போத்தல்களை வீசும்போது சுதந்திர பாலஸ்தீனம் என அவர் கோஷமிட்டார் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கிய அரசியல்வாதி கைது. வடக்கு கிழக்கு அரசியலில் திடீர் திருப்பம். ஆட்சியை இழக்கும் தமிழரசுக் கட்சி. முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்கவிற்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. சிசுவுக்கு எமனாக மாறிய பலாப்பழம், கர்ப்பிணி தாயிற்கு நேர்ந்த துயரம். முச்சக்கர வண்டி சாரதியை பாதணியால் தாக்கிய பெண் காலில் விழுந்து மன்னிப்பு. அமெரிக்காவில் இஸ்ரேலிய ஆதரவாளர்களை தீ வைத்து எரிக்க முயற்சி, சம்பவத்தால் அதிர்ச்சி. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.